வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஒரு பக்கம் தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தகவல், இவங்க 10 தொகுதி கேட்குறாங்க, 3 தொகுதி கேட்குறாங்க அப்படின்னு விசாரித்த வரைக்கும் முக்கியமான பிரச்சனை இப்போ edapadi பழனிசாமிகிட்ட வந்திருக்க பிரச்சனை, இந்த தொகுதிகள் வந்து ஒரே தொகுதியை 2 பேரும் கேட்குறாங்க ஒன்று. இன்னொன்று, ஒரு தொகுதியை திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வேணாங்குது, தேமுதிக வேணுங்குது. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் தேமுதிக எவ்வளவு தவறான முடிவு எடுக்குது அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க, அதிமுகவும் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. ஆனால் தேமுதிக மறுபடியும் தேவையில்லாமல் சில சங்கடங்களை எதிர்கொள்ளுதோ அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் குறிப்பாக முக்கியமான தேமுதிகவில் இருக்கக்கூடியவர் இல்லை அம்மா வந்து ஃபண்டு வந்து பத்தாதுன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு வெளிப்படையாக கேட்டு அந்த ஃபண்டு பிரச்சனைனால தம்பி ஒன்று சொல்கிறாரு, அக்கா ஒன்று சொல்கிறாங்க, யார் சொல்லுவது நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்குது. கடைசியாக எல்லாம் தீர்ந்து இப்போ வந்து அக்கா சொல்கிறது தான் நடக்கும் போல இருக்குது. அவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டு கொடுக்கறதுல அதிமுகவிலேயே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இந்த அமௌண்ட் கொடுக்கணுமா, கொடுத்தா இவங்க இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் என்னென்னா, பரவாயில்லப்பா ஜெயிக்காத ஒரே ஒரு தொகுதியாக கேட்குறாங்க, கொடுத்துருவோம், அந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கல நம்மளும் வேணாங்கிறோம், அவங்க கொடுக்க போட்டோம் அப்படிங்கிற நிலைமையில் இருக்காங்க. edapadi பழனிசாமி போடுகிற கணக்கு என்ன, தேமுதிக கேட்கக்கூடிய தொகுதி என்ன, இதை பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி அணுகுது? தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு விவரமான கட்சி, ஐயா அவர்கள் எப்படியும் விடாப்படியாக இருந்து காரியத்தை சாதிப்பார்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் edapadi பழனிசாமியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தேர்தல் அரசியலை கை தேர்ந்தவங்க. இதில் கோட்டை விடுகிறாரா பிரேமலதா அப்படின்னு தான் நம்ம என்ன தோணுது. இதற்கு நடுவில் பிரேமலதா ஒருவேளை கூட்டணி வைக்காம போனால் அணிமாற தயாராக நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை இன்றைக்கி தேமுதிகவுக்கு இருக்குது. அது தெரியாமல் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது ஓரளவுக்கு அப்படியே சரியாயிரும் போல இருக்குது. இப்போ என்ன தான் வந்து edapadi பழனிசாமி டெல்லிக்கு பேசிகிட்டு இருந்தாலும் பேசுகிறாங்க, காங்கிரஸ்லேருந்தும் பேசுகிறாங்க, இவங்கள்ட்டும் பேசுகிறாங்க. ஆனாலும் அப்படி இப்படின்னு பார்த்து கடைசியாக கேட்குற தொகுதி 8+1 கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இன்றைக்கி திமுக இருக்குது. அதுவரை தாண்டி இன்றைக்கி edapadi பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வரதில் ஜெயிச்சிட்டார். இதில் எப்படி edapadi பழனிசாமி ஜெயிச்சாருங்கிறதே ஒரு பெரிய கதை. இங்கேருந்து CV சண்முகத்திலிருந்து அது மட்டும் இல்லை, தொலைபேசியில் இவரே சில பேர்கிட்ட பேசுகிறாரு, CV சண்முகத்தை அனுப்பி வைக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மயிலம் எம்எல்ஏ வந்து edapadi பழனிசாமி வீட்டில் பார்க்குறாங்க. மயிலம் எம்எல்ஏ CV சண்முகத்துக்கு அவ்வளோ வேண்டிப்பட்டவர், பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ. அப்போ தொடர்ச்சியாக edapadi பழனிசாமி வந்து நம்ம தேமுதிகட்டிக்கும் போகிறாரு, வீட்டுக்கே போகிறாரு, அனுப்புகிறாரு ஆளை.
இவங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் படுறாரு. ஆனால் இங்கே என்னென்னா பிஜேபி தரப்பில் இப்போ தான் குழுவே போடுறாங்க. அவர் ஒரு ரவுண்டு பேச்சை முடித்து முடிவுக்கு போயிட்டார். தொடர்ந்து நம்ம சொன்னோம், தேர்தல் அரசியலில் அண்ணாமலை என்ன நினச்சிட்டு இருக்காரு, நான் இன்னும் அதிகாரி மாதிரி இருக்கேன், டெல்லியில் நாங்கள் தான் இருக்கோம், எல்லோரும் எங்கள் வீட்டில் வந்து பேசணும்னு நினைக்கிறாரு. நம்ம விஷயம் காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கணும், அதான பழமொழி. நமக்கு காரியம் ஆகணும்னா அமைதியாக இருக்கணும், நேரடியாக அவங்க வீட்டுக்கு போகணும். இந்த நேரத்தில் கௌரவம் பார்த்துட்டு நான் உட்காந்துருப்பேன், நீங்கள்லாம் என்கிட்ட வாங்கன்னா வரமாட்டாங்க. இதே மாதிரி தான் டெல்லியில் பிரைம் மினிஸ்டர் வரும்போது ஐயாவை கூப்பிட்டாங்க, சின்ன ஐயாவை கூப்பிட்டாங்க, போனாங்களா? அப்பயே நம்ம பாராட்டணும். அன்புமணி மேலேயும் ராமதாஸ் ஐயா மேலேயும் பலவித விமர்சனம் வைக்கலாம், நீங்கள் மாறி மாறி பண்ணுறாங்க, திட்டுறாங்கன்னு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டும் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி கூப்பிட்டும் போய் பார்க்கல. டெல்லியில் கூப்பிட்டாங்க, போய் பார்க்கல. edapadi பழனிசாமி கூட போனார், இவர் போவே இல்லையே. அதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தது? பிரைம் மினிஸ்டர் வரும்போதும் போகும்போதும் எத்தனை தடவை கூப்பிட்றாங்க, வந்து பார்க்கவே இல்லையே. கொங்கு மண்டலத்தில் நீங்கள் மெடிக்கல் காலேஜ் கட்டுறாங்க, அதுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டீங்களான்னு கேட்டபோது கூட ராமதாஸ் அவர்கள் விடாப்படியாக இருந்தாருங்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப தெளிவாக தான் இருக்குதுன்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி என்ன நடக்குது? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து சீட்டு கேட்குறாங்க, எல்லாம் சேர்ந்து இப்போ ஃபைனலாக கடைசியாக இவங்க 7 கொடுக்குறாங்கிறாங்க, 8 கொடுக்குறாங்கிறாங்க, இதான் ஃபைனல். இந்த அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு கூட பிரச்சனை இல்லை, மாநிலங்களவை தர முடியாதுன்ட்டாரான் edapadi, அதெல்லாம் தர முடியாதுன்னு. என்னென்னா விழுப்புரம், கடலூர் இந்த 2 தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குறாங்க, அதே தொகுதியை நம்ம தேமுதிக கேட்குது. இதில் அட்வான்ஸாக கள்ளக்குறிச்சியை கேட்குறாங்க தேமுதிக. இது தவறான முடிவு. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், கள்ளக்குறிச்சியில் தேவையில்லாமல் போய் தேமுதிக நிற்க போகுது. அங்கே நல்லாவே எல்லாத்துக்கும் தெரியுது, திமுக நின்னாலும் சரி, இல்லை விடுதலை சிறுத்தைகள் நின்னாலும் சரி, 2 நின்னாலும் தேமுதிகவால் எதிர்கொள்ள முடியாது அங்கே இருக்கக்கூடிய நிலைமையில். அங்கே ரெட்டலை நிற்க வேண்டிய தொகுதி, அங்கே போய் தேமுதிக கேட்குது. தேமுதிக கேட்டவுடனே சத்தம் போடாமல் அதிமுக அமைதியாக இருக்குது. ஏன்னா அதிமுகவுக்கு தெரியும் ஏறக்குறைய ஆதவ அர்ஜுன் அங்கே நிற்கிறதுக்கான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஆதவ அர்ஜுன்னா தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க இவங்களை. தேமுதிக இப்போ இருக்க நிலைமையில் விடுதலை சிறுத்தைகள் ஃபுல் ஃபோர்ஸில் இருக்காங்க. அதனால் இது வந்து தேவையில்லாமல், அதாவது அரசியலில் வந்து உங்களுடைய பலம் பலவீனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி தேமுதிக இருக்க நிலைமை என்ன? இன்றைக்கி தேமுதிக என்ன நினைக்குது, எல்லாரும் நம்ம வீட்டு வந்து பேசுகிறாங்கன்னு ரொம்ப முதல்ல 14 தொகுதியெலாம் கேட்டாங்கல்ல, அப்பயே மக்கள்லாம் சிரித்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லனாங்க. என்ன நிகழ்வுன்னா சத்தமே இல்லாமல் அடுத்த ஜி.கே. வாசன் மாதிரி ஆயிடுவாங்க பொழுது. ஒரு பக்கம் அதிமுகவில் பேசுகிறாங்க கரெக்ட், ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா பெரும்பாலும் நிர்வாகிகள்லாம் திமுக கூட போகலாம். இப்போ என்ன திமுகவில் வந்து ஒரு மாநிலங்களவை கொடுக்குறேன், ஒரு சீட் கொடுக்குறேன்னா கூட போக ரெடி, அங்கே இடம் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? அடுத்து அதிமுக பிஜேபியில் போனால் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபியில் போனால் நிறைய கிடைக்கும், ஆனால் கிடைக்கும் அங்கே இருக்க ஆளுங்க பாதி பேர் காலி ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல், ஒருவேளை அதிமுக கூட்டணி மட்டும் இவங்க இல்லைன்னு ஆயிட்டாங்கன்னா நிறைய பேர் கழட்ட தயாராகிட்டாங்க வெவ்வேறு கட்சிக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பிரேமலதா வந்து இல்லை இல்லை இருக்கட்டுங்க, நாங்கள் அதிமுக பேசுகிறோம், இல்லைன்னா அவங்க பிஜேபிட்டி பேசுவாங்க. அவங்க ஒரே நேரத்தில் ரெண்டு தடவை பேசாதுன்னா பிஜேபிக்கு தெரிஞ்ச விஷயம், ஏற்கனவே தேமுதிக பண்ணாத விஷயமா? ஏற்கனவே துரைமுருகன் வீட்டில் அதிமுகவில் பேசிக்கிட்டே துரைமுருகன் வீட்டில் பேசினாங்க. துரைமுருகன் வீட்டில் பேசினவுடனே அவர் ஃபோன் பண்ணி ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அந்த ரிப்போர்ட்டர் வந்து துரைமுருகன் வீட்டில் வெளியில் வராங்க பார்த்தசாரதிலாம், என்னங்க இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, அதிமுகவில் அங்கேயும் பேசுகிறீங்க இங்கேயும் பேசுகிறீங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன கொள்கை அப்படின்னு கேட்டவுடனே தான் பிரேமலதா இந்த மாதிரி துரைமுருகன் காட்பாடிக்காரர் துரோகம் செஞ்சு விட்டார்னு சொன்னாங்களா இல்லையா? துரைமுருகன் துரோகம் செய்து விட்டாருன்னு பிரேமலதா அவர்கள் சொன்னாங்க. முனுசாமி வந்து எங்களை ரொம்ப கேவலமாக பேசினார்னு சுதீஷும் சொன்னார். யாருக்கும் வெக்கம் இல்லை, அவ்வளோதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி தேமுதிக நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன ஒன்று எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல், தம்பி சொல்கிறாரு இல்லை இல்லை அக்கா கொஞ்சம் அமௌண்ட் எதிர்பார்க்குறாங்க, நிறைய அமௌண்ட்டுங்கிறாரு. இங்கே வந்து அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து தேமுதிக 0.46% தான் இருக்குது, 1% கூட இல்லை. இவங்களுக்கு சீட்டும் கொடுத்து அமௌண்ட்டும் நிறைய கேட்குறாங்க. இந்த அமௌண்ட்டை செலவும் பண்ண மாட்டாங்க, நம்ம ஏற்கனவே பதிவில் சொன்னோம். அது வேறு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அப்போ ஃபண்டு தான் உங்கள் பிரச்சனையானா? ஆமாம், ஃபண்டு தான் பிரச்சனை, ஃபண்டு கொடுக்கணும். அப்போ அதிமுக என்ன நினைக்குது, மதுரையே அவங்க கேட்குறாங்க, இவங்களுக்கு ஃபண்டும் கொடுத்து மதுரையில் நின்று இவங்களுக்கு நம்ம வேலை செஞ்சு நம்ம இவங்களை எம்பி ஆக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? தமிழ்நாடு முழுக்க வந்து விஜயகாந்த் இறந்ததுக்கு கூட்டம் கூடிச்சு, அது விஜயகாந்த் மேலே இருக்க பெரிய மரியாதை. அது வந்து அவங்க பையனுக்கும் அவங்க மனைவிக்கும் வரும்னா நினச்சி பார்க்க முடியாது. அவங்க மச்சான் அவர் உயிரோடு இருக்கும்போதே அவங்க மச்சான் ஜெயிக்கலையே. அதனால் இப்போ அதிமுக என்ன நினைக்குது, 0.46 அது எதற்கு பயன்படும்? இன்னைக்கு அதிமுகவில் தொடர்ந்து தோல்வி, edapadi பழனிசாமி நிரூபிக்க வேண்டும். சரி, கொஞ்சம் ஒரு 4000 5000 மார்ஜின். நிறைய ஓட்டுலாம் பார்த்தீங்கன்னா போன எம்எல்ஏ இதில் முடக்குறிச்சி இப்போ இருக்காங்களே அந்த ஆற்றல் அசோக்குமாரோட மாமியார் முடக்கு சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோத்தாங்களே, எவ்வளோ ஓட்டில் தோத்தாங்க? 300 ஓட்டு 400 ஓட்டில் தோத்தாங்க. நிறைய அப்பாவுக்கு கூட 400 ஓட்டு 500 ஓட்டில் தான் ஜெயிச்சார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். 15-20 தொகுதி வந்து 1000 500 ஜெயித்த தொகுதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்சம் கூட விட்டுறக்கூடாது, 5000 ஓட்டுனாலும் இருக்கட்டும் அப்படி யோசித்து edapadi பழனிசாமி அவங்களை கூப்பிட்றாரு. இன்றைக்கி வந்து அதிமுகவுக்கு வந்து ஆட்கள் நிறைய பேர் வேணும். அதனால தானே சரத்குமார்லாம் கூப்பிட்றாரு. சரத்குமாரை சும்மா கூப்பிட்டா சீட்டு மட்டும் கொடுத்தா ஒத்துக்குவாரா? எல்லாருக்கும் என்ன மற்ற கட்சியில் என்ன பண்ணுதோ அதே தான். என்ன ஒன்று இங்கே வந்து தேமுதிகவில் கூடுதலாக கேட்குறாங்க, கூடுதலாக அக்கா கேட்குறாங்கன்னு தம்பி சொல்கிறாரு. தம்பியை கன்வின்ஸ் பண்ணலாம், அக்காவை கன்வின்ஸ் பண்ண முடியல. அக்கா அமௌண்ட்டில் குறியாக இருக்கார். இது எங்கே போய் முடியும்னு தெரில. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை கள்ளக்குறிச்சி ஒரு பிரச்சனை இல்லை, அழகாக தேமுதிக கிடச்சிரும். இந்த ரெண்டு தொகுதியை கடலூர் வந்து அவங்க ஏற்கனவே சிட்டிங் எம்பி மேலே ஒரு கொலை முயற்சி வழக்கு வேறு இருக்குது, அதனால் அவருக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
விழுப்புரம் பொறுத்த வரைக்கும் பொன்முடி இவங்கெல்லாம் கொஞ்சம் போனதுனால அங்கே ஏறி அடிக்கலான்னு பார்க்குறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அங்கேயே இவங்களும் கேட்குறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, ஒருவேளை விழுப்புரமும் உங்களுக்கு அந்த கடலூர் ரெண்டு தொகுதியில் இந்த ரெண்டு தொகுதியை தேமுதிக கொடுத்தாலும் பரவாயில்ல, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தாலும் பரவாயில்ல. தேமுதிக கொடுத்தா பாமக வேலை செய்யாது, பாமக கொடுத்தா தேமுதிக வேலை செய்ய மாட்டாங்க. இதுதான் ஒரு பெரிய சிக்கல். இப்போ கூட்டணி இருந்துட்டு இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஐயா வந்து தொடர்ந்து என்னென்னா, நாம் வந்து மற்றவங்களுக்காக உழைக்கிறோம். அது ஐயா சொல்கிற அடிக்கடி சொல்கிற வார்த்தை, பாட்டாளி மக்கள் கட்சி நின்னால் 10% உழைக்கணும்னா மற்ற கட்சி நின்னால் 20% உழைக்கணும். கூட்டணிக்காக நாம் உயிரையே கொடுப்போம் பாரு. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் தெளிவாக சொல்லுவார், நம்மெல்லாம் எல்லாம் உதவி பண்ணோம், அவங்க நமக்கு வேலை செய்யலாம் பாரு. இந்த தடவை என்ன சொல்ல போகிறாரு தெரியல. ஏற்கனவே மாறி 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 வச்சு ஓரளவுக்கு டெவலப் ஆகி வச்சிருக்காரு. இன்னும் அந்த 5.5% வாக்குகள் அவர்கிட்ட இருக்குது. எப்படியும் இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிக பாட்டாளி கட்சியெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. தேர்தல் அரசியல் edapadi பழனிசாமி கை தேர்ந்தவர், அவர் ரொம்ப நெருக்கி கொண்டு வந்துருவார். அதில் மாற்று கருத்து அதெல்லாம் நமக்கு தெரியும். பிஜேபிக்கே 10, 15ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, 4ல் முடிச்சாரில் போன எம்பி எலெக்ஷனில். அதனால் ரொம்ப தெளிவாக இருப்பார். இன்னும் குறிப்பாக பிஜேபி விட்ட கூட்டணியில் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் ஐயா வாங்க ஐயா வாங்க, இப்போ கூட வானதி சீனிவாசன் அதிமுக கூட வரலாங்கிறாங்க. ஐயோ உங்களை தலைமுழுகி ரொம்ப நாள் ஆச்சு, நான் இவ்வளோ கேவலமாக பேசி ஏன் கூப்பிடுறீங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. அது edapadi பழனிசாமி உண்மையிலேயே சாமர்த்தியத்தனம். மறுபடியும் சொல்கிறோம், அவர் நல்லது பண்ணால் நல்லது பண்ணுறோங்கிறோம். சில தடவை என்னங்க edapadi பழனிசாமி தூக்கி பேசுகிறீங்கன்னா இப்போ ஒரு நடவடிக்கை என்ன நடக்கிறீங்க? போதைப் பொருளுக்கு போராட்டம் பண்ணுறாரு, முதல்ல அது பண்ண மாட்டார், இப்போ போராட்டம் பண்ணுறாரு. edapadi பழனிசாமி அவங்க ஆளுங்களை விட்டு திட்ட வைக்கிறார். அவர் திட்டுவாருன்னா திட்ட ஆரம்பிப்பார், கண்டிப்பாக திட்டுவார். திட்டலைன்னா ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். அப்போ ரொம்ப தெளிவாக வேக வேகமாக நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் வேணா பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவில் உள்ளே சேர்ப்பார். அவர் சாதாரண இடம் போடாதீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்தால் தான் பெரிய கூட்டணி. இது அதிமுக மட்டும் இருந்தால் அப்படி பெரிய கூட்டணி இருக்கும். இப்போ உள்ளே கொண்டு வந்தாரா இல்லையா? பிஜேபி மிக மிக வலிமையான கட்சி. பிஜேபி எத்தனை கட்சியை மிரட்டி கூப்பிடும். அப்படி கூப்பிடக்கூடிய பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த பக்கத்து இந்த பக்கம் கூட்டு வந்தார். கிருஷ்ணசாமியை கூட்டு வர்றாருன்னா இவருக்கு வந்து எந்த அளவுக்கு ரூட்டு போடுவார்? ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அரசியல் பண்ண தெரியல. சும்மா ஒரு யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கு, திமுகவை திட்டுறது, ஊயின்னு பேசுறது, இதை தான் அரசியல். அடிக்கடை உதைக்கு உதை இப்படி பேசுறது தான் அரசியல் நினச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் இப்போ அரசியல். அது வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் பண்ணுறது அது வேற. கிரவுண்டில் இறங்கணும், எல்லாருடைய பல்சை தெரியும், எதிராளியோட பலவீனம் தெரியும். சில இடத்துல குனிஞ்சு போகணும், சில இடத்துல ஏறி போகணும். அது தெரியாத அண்ணாமலை இப்படியே ஸ்டிப்பாக போயிட்டுருக்கார் ஆஃபீஸர் மாதிரி. ஆஃபீஸர்லாம் வேலைக்கு ஆகாது. அவர் வந்து சீமான் கூட சண்டை போடுறதுக்கு தான் சரியாக வரும். இப்போ போய் சீமான்ட்ட யாராவது சண்டை போடலாமா? அவருக்கு ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்குது, எதுக்கு அவரை போய் தேவையில்லாமல் சீன்றீங்க? உங்களை பற்றி பேசினாரா இல்லைங்க நான் பண்ணலைங்கன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். கிளாஸ்லாம் எடுக்கிறாரு, எப்படி பண்ணும் தெரியுமா, எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்தையும் கற்றுட்டு தானே வந்திருப்பாங்க. ஒரு சும்மாலாம் பேசக்கூடாது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வர வர செயல்பாடெலாம் பார்த்தா மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நல்லா தூக்கிட்டு வந்த கட்சி இன்றைக்கி வந்து நோட்டாவுக்கு கீழே கொண்டு போகிறதுக்கான வேலையை திமுக சீமான் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இது தேவையில்லாமல் சீமானுடைய விரோதத்தெல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேகமாக நம்ம பேசின வரைக்கும் அந்த தேமுதிக ஃபண்ட் அதிகம் முடிஞ்சிடும். விரைவில் கூட்டணி அதெல்லாம் சரியாக வந்துடுங்கிறது அந்த பருத்த தகவல். நிறையா விஷயம் கொடுக்கணுங்கிறனால பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.